ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. இன்றைக்கி ரமலான் நோன்பு பதினாலாம் நாள். இன்றைக்கி ஷஹருக்கும் இஃப்தாருக்குமான வேலைகள் தான் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி இஃப்தாருக்கு கிருணிப்பழ ஜூஸ் தான் போட போகிறேன். கிருணிப்பழம் பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் கலரில் தான் பார்த்துருக்கேன். உள்ளே ஃபுல்லாகவே மஞ்சளாக மாவு மாதிரி இருக்கும். இது என்ன பழ வகையை சேர்ந்ததுன்னு தெரியலை. கொஞ்சம் பச்சை கலராக இருந்துச்சு. ரொம்ப இனிப்பாக இல்லாட்டினாலும் ஓரளவு இனிப்பாக டேஸ்ட் நல்லாவே இருந்தது. இது மில்க் ஷேக் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பாலும் சர்க்கரையும் சேர்த்து அடித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு சர்பத் தான் பண்ணலான் இருந்தேன். சரி, இப்போ மில்க் ஷேக் மாதிரி செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு இதையும் செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக நன்னாரி சர்பத் தான் கலந்து வச்சுக்க போகிறேன். நன்னாரி சர்பத் பார்த்திங்கன்னா எனக்கு நோன்பு திறந்தோடனே குடிக்கிறத விட கொஞ்சம் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சில்லுன்னு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நன்னாரி சர்பத் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நான் கலந்து டெய்லி குடிக்கிற மாதிரியே வச்சுக்கிருவேன். அதுலேயும் சர்க்கரை எல்லாமே சேர்த்துட்டு பாதாம் பிசினு, சப்ஜா சீட்ஸ் எல்லாம் சேர்த்து இதையும் கலந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா பஜ்ஜி, வடை இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய், உளுந்து எதுவுமே நான் சேர்க்கலை. இந்த சட்னி வந்து நம்ம இப்படி அரைச்சி வச்சோம்னா ரெண்டு நாளைக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி வந்து பஜ்ஜி வடைக்கு சட்னி அரைக்க தேவையில்லை. இந்த தேங்காய் உளுந்து போடாமல் அரைச்சி வச்சோம்னா இதை வந்து கைப்படாமல் கொஞ்சம் எடுத்து ஃபஸ்ட்டே வச்சுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு பஜ்ஜி வடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி மெது வடைக்கு தான் செஞ்சுருந்தேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நம்ம ரெண்டு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட உளுந்த மாவு ஆட்டியிருந்தேன் இல்லையா வடைக்கு, அதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவு இன்றைக்கி எடுத்து காலி பண்ணலான்னு எடுத்துருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு மாவு. நான் கூட மறுநாள் செய்கிறமே எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் ஒன்று நல்லா இருந்தது. இது கூட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகுத்தூள், பச்சரிசி மாவு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாவு தண்ணியாக இருக்கும் மாதிரி இருந்துச்சு எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை போண்டாவாகவும் செஞ்சுக்கலாம், நம்ம வடையாகவும் செஞ்சுக்கிறலாம். இதை பிணைஞ்சு எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்ச தக்காளி சட்னியும் வதங்கிடுச்சு. அதையும் அரைச்சி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த நோம்பு நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வித விதமாக செய்கிறோம், புதுசு புதுசாக செஞ்சு சாப்பிட்றோன்னு தோணும். ஆனால் ஒரு நாளைக்கு தான் அது. எப்படியும் மறுநாள் கண்டிப்பாக மிஞ்சிரும். அதை மறுநாளைக்கு நம்ம அதே தான் வச்சு சாப்பிட்றோம். ஒரு வடையாக இருக்கட்டும், ஒரு சமோசா மாவு, சாம்பார், மீன் குழம்பு எது வச்சாலும் மிஞ்சிடுது. உண்ணுங்கள் பருகுங்கள் வீணாக்காதீங்கன்னு சொல்லியிருக்க இல்லையா? நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு அதை வீணாக்க முடியுமா? அதெல்லாம் கண்டிப்பாக மறுநாள் வச்சு நம்ம சாப்பிட்லாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம ஒன்றும் நாலஞ்சு நாளைக்கு வைக்க போகிறதில்ல. உடனே மறுநாளைக்கு அதை என்னவா வச்சு நம்மளால் சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு காயோ முட்டையோ பொரிச்சு அது மறுநாளைக்கு சமாளித்து பாருங்கள்.
சகருடைய உணவு வந்து பரக்கத்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தான உணவை நம்மளும் சாப்பிடுவோம். நம்ம சாப்பிட்டா மட்டும் பத்தாது, நமக்கு பக்கத்தில் இருக்கவங்களும் சாப்பிட்றாங்கன்னா அதே டைம் நம்ம பார்த்துக்கிறணும். நமக்கு பக்கத்தில் யாராவது கஷ்டப்படுறவங்க, ஒரு ஏழைப்பட்டவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்லேயும் சகருக்கு நல்ல சாப்பாடு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு டைமாவது நீங்கள் செஞ்சு கொடுங்க. வாரத்துக்கு ஒரு நாளோ பத்து நாள் பத்து நாளைக்கு ஒரு நாளோ. நம்மளால் டெய்லியும் கொடுக்க முடியாது, நம்மளால் டெய்லி செய்யவும் முடியாது இல்லையா? ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம், வாரத்துக்கு ஒரு டைம் வந்து அவங்களுக்கு உண்டான சகர் சாப்பாடை நல்ல சாப்பாடாக செஞ்சு கொடுங்க. அதில் நமக்கு ஒரு சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்கும், பரக்கத்தும் இருக்கும். இப்போ சட்னி அரைச்சாச்சு, வடையெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு நம்ம நோன்பு திறந்துட்டு மகரிப்லாம் தொழுதுட்டு வந்துடலாம். இப்போ நோன்பு திறக்க என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிருணி பழ ஜூஸு, அது கூடவே நன்னாரி சர்பத், வாழைப்பழம், கொஞ்சம் திராட்சையும் வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம செஞ்சு வச்சுருக்கிற வடையும் சட்னியும் வச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்த சாப்பாடெல்லாம் வச்சு நோன்பு திறந்துட்டு மகரிப்லாம் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிச்சன் வேலைக்கு வரலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். இன்றைக்கி சகருக்கு என்ன சாப்பாடு செய்யலான்னு ஒரே குழப்பமாகவே இருந்துச்சு. ஒரு வழியாக உட்காந்து உட்காந்து யோசிச்சு முடிவு பண்ணி கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். வந்த உடனே ரெண்டரை டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அது கூடவே ஒரு கேரட்டு, ஒரு பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துட்டேன். சிக்கனும் கொஞ்சமாக இருக்குது. சரி ரெண்டையும் ஒன்றா போட்டு ஒரே சாப்பாடு ஆக்கிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இது வரைக்கும் இந்த மாதிரி நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சமைச்சதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. ஒரு வீடியோவில் கூட நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி வெஜிடபிள் காய்கறிலாம் போட்டு செஞ்சதை. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு செஞ்சுட்டு இன்றைக்கி அதுக்கு உண்டான வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் கட் பண்ண போகிறோன்றக்காக நான் இந்த காய் சீவுறதுலேயே வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சாப்பாடு வந்து கண்டிப்பாக பாஸ்மதி அரிசியிலே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம காய்கறி சிக்கன் எல்லாம் ஒன்றா கலந்து போடுறோம் இல்லையா, அப்போ தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட் நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் சகருக்கும் இஃப்தாருக்குமே சரி ரொம்ப ஆடம்பரமான சாப்பாடெலாம் இருக்காது. நான் எனக்கு ஒரு நல்லா சுருக்கும் சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு, ஒரு கூட்டு, பொரியல் இந்த மாதிரி வச்சுக்குவேன் சகர் சாப்பாட்டுக்கு. ஒரு டீ, வாழைப்பழம் இதாக இருக்கும். இஃப்தாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பலாம் நான் செய்ய மாட்டேன். எனக்கு நிறையா செய்யணும், பார்க்கவே நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது நிறையா இருக்கேன்ற மாதிரி தோணும். ஆனால் அதெல்லாம் வந்து எனக்கு தேவையில்லாத என்னமோன்னு தோணும். நமக்கு என்ன சாப்பிட்றோமோ அதை மட்டும் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோம்பு கஞ்சி, ஒரு வடை, ஒரு சர்பத்து இந்த மாதிரி மட்டுமே நான் செஞ்சுக்குவேன். ஏன்னா நல்லா நம்ம வேணுங்கிறத நம்ம சாப்பிட்லாம். ஆனால் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு சாப்பிட முடியாமல் வேஸ்ட் பண்ணனாலும் அது வந்து அது பாவமாக தெரியும் எனக்கு. நம்ம இரநூத்தந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான், அது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு நம்ம வயிற்றுக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் சாப்பிடுவோம். வீடியோக்காகலாம் வேணான்னு சொல்லிட்டு நான் மனசு வந்தால் கூட அப்படியே டக்குன்னு விட்டுருவேன். சரி நமக்கு இது சிம்பிளாக போதும் இன்றைக்கின்னு. அக்கம் பக்கம் வீட்டுக்கு கொடுக்குறதா நான் என்ன செய்கிறேனோ அதையே கொஞ்சம் அதிகமாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துருவேன். அதை விட எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை யார் வந்தாங்கன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஏதாவது செஞ்சுக்கிறது. மற்றபடி எல்லாமே எங்களோட இதில் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் பரக்கத்தாக இருக்கும். அல்ஹம்துலில்லான்ட்டு அதையே நாங்கள் வச்சுக்குவோம். சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது தனி ரெசிபியாக அவங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சமையல் முடிச்சுட்டு சாப்பாடும் தம்மு போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நான் தொழுகிறதுக்கு போயிட்டேன். தொழுக போயிட்டு வந்துட்டு தான் சாப்பாடு எடுத்து ஹேண்ட் பேக்கில் மாற்றி வச்சுட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் காலிஃப்ளவர் பக்கோடா தான் செய்ய போகிறேன். அதுக்கு சின்னதாக ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், பாதி காலிஃப்ளவர். இதில் வந்து சுடுதண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து இந்த காலிஃப்ளவரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம்.
இப்போ காலிஃப்ளவருக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூட கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள், அது கூட எண்ணெய் சேர்த்து இந்த மாவு நல்லா பெசரிக்கலாம். கொஞ்சமாக மிளகு சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி திக்கான பேஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இப்போ ரெடி பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் பெரட்டி வச்சுட்டு சகரில் தான் இஞ்சி இதை பொரிச்சுக்க போகிறேன். இந்த பக்கம் டீ போடும்போதே இந்த அடுப்பில் இதை நான் பொரிச்சு எடுத்துருவேன். அதனால் இதையும் மசாலா போட்டு ரெடி பண்ணிடலாம். காலிஃப்ளவர் வந்து சரியாக ஆறவே இல்லை. சரி நமக்கு டைம் ஆகுது, டயர்ட் ஆகிடுச்சு, பதினொன்றரை மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பெரட்டி வச்சுட்டு நான் படுக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். சகரில் தான் எஞ்சி பொரிச்சுக்க போகிறேன். சகரில் எழுந்து வந்து காலிஃப்ளவரும் பொரிச்சுட்டே கொஞ்சம் சப்பாத்தி மாவு இருந்தது, அதையும் பிணைஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி இஃப்தாருக்கும் சகருக்கும் உண்டான வேலைகள் என்னென்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்னென்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.